அப்படி மாமியாக்காரி புலம்போ புலம்புன்னு புலம்பி எல்லாத்தையும் மறைக்க பார்த்தா வந்த மருமவன் நொந்தே போயிட்டான். இப்படி ஒரு மாமியா இருப்பாளா அப்படின்னு நொந்தே போயிட்டான். சரி விடுத்த, எனக்காக நீ ஒண்ணும் கடனாளி ஆக வேணாம், நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன். கிளம்பிட்டான். வழி நெடுக கஞ்சக்கார மாமியார கரிச்சு கொட்டிக்கிட்டே போனான். போற வழியில ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு குறுக்க போச்சு. பார்த்ததுமே அலறி போயிட்டான். பாம்பு குறுக்க போன பிறகு தொடர்ந்து போறது அபசகனமாச்சே இப்படி நினைச்சுக்கிட்டு மாமியா வீட்டுக்கே திரும்பி வந்துட்டான். கொஞ்சம் மானம் கட்டதனமா தான், வேற என்ன பண்றது? இவன் தெருவுல நுழையும் போதே வர்ற மருமவனை கவனிச்சு புட்டா மாமியா. அவசர அவசரமா வீட்டை சாத்தி வச்சுக்கிட்டு சோகமா திண்ணையில உட்காந்துட்டா. வந்த மருமகன் கிட்ட கேட்டா, ஏன் மருமகனை திரும்பி வந்துட்டீங்க? அத்தை அத்தை, வழியில ஒரு பெரிய பாம்பு ஒன்ன பார்த்து விட்டேன் அத்தை, அதான் திரும்பி வந்துட்டேன், அபசகனமாச்சே. அலறிட்டா அத்தை. பாம்பா? பாம்பியா மருமகனை பாத்தீங்க? எவ்வளவு பெரிய பாம்பு மருமகனே? கேட்ட உடனே நம்ம மருமக புள்ள கைய கால ஆட்டி ஆட்டி வெளாவரியா விளக்க ஆரம்பிச்சான். அதை ஏன் கேக்குறீங்க அத்தை? அந்த பாம்போட நீளம் இருக்கே நீளம், அது நீ சோகத்துல சாத்தி வச்சுக்கிறே கரும்பு, கட்டுப்பிடிக்காத கரும்பு, அது மாதிரி நீளமா இருந்துச்சுத. அதோட கண்ணு இருக்கே கண்ணு, நீ பித்தளை பானையில சுட்டு நிரப்பி வச்சிருக்கிறியே பணியாரம், சைஸ் பணியாரம், அது மாதிரி இருந்துச்சு. அது அப்படியே படம் எடுத்துச்சு பாரு. அப்போ பல்லு தெரிஞ்சது பாரு. அதோட பல்லு நீ சொலவுல கொட்டி ஆற போட்டு வச்சிருக்கிறியே சீரக சம்பா நெல்லு, அதே மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு இருந்துச்சு. அப்படி படம் எடுத்துக்கிட்டே ஒரு சீரு சீரிச்சு பாரு. அது நீ அடுப்புல வேக வச்சிருக்கிறையே கோழி குழம்பு, கோழி குழம்பு, அது மாதிரி தஸ்ஸு புஸ்ஸுன்னு சத்தத்தோட அப்படி சத்தம் வந்துச்சு. இந்த மாதிரியான பாம்புத்தே அது. மருமக பிள்ளை முன்னாடி நம்ம வீட்டு சமையல் குட்டு வெடிச்சு போச்சேன்னு வெக்கப்பட்டு நின்னா மாமியா. அப்புறம் என்ன, வெக்கங்கட்ட மாப்பிள்ளைக்கு விருந்துதான். சோற்றுக்குள் இருக்கும் சொக்கநாதரை புதைக்க முடியுமா, மறைக்க முடியுமா? பொங்கலே விருந்துதான். இந்த பொங்கல் கதைக அதை விட பெரிய விருந்துதான். நம்ம ஊர்காட்டு கதைகள்ல மாமியாக்காரியதான் மானங்கெட்டவள்கள்னா இந்த மருமக பயலுக செம எகத்தாளமானவனுக.
அருமையான கதைகள் 1000.